மாமா வீட்லேருந்து வருஷத்துக்குலாம் வந்துட்டாங்க. எனக்கு நலங்குலாம் வச்சுட்டாங்க. காலையில் ஃபோன் அடிக்கிற தலைவர் சொல்கிறாரு, அம்மா பார்த்துருச்சு, அம்மா விடலை, அம்மா உட்காந்துட்டு அழுது, இறுக்கி போட்டு கட்டியாச்சு, நான் வர முடியாது. எனக்கு உசுறு போயிடுச்சு. ஆகா, நம்மளோட சாவு இன்னைக்குதான், ஊரறியே நம்மள அசிங்கப்படுத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என் என் ஓப்படியார் சொன்னேனே, என்னோட ஃப்ரெண்டு அவரோட அண்ணி, அவங்களோட வீ வீடும் அங்கே தானே இருக்குது, அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டுனா இங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக பத்திரிக்கை அடித்து கொடுக்காம கொஞ்சம் சஸ்பென்ஸாக, கொஞ்சம் சஸ்பென்ஸு, ஆனால் ஊரறிய கல்யாணம் அப்படி வச்சு பண்ணுறோம். ஏன்னா அவங்க கம்யூனிட்டியும் அங்கே நிறைய இருக்காங்க, அவங்க ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிடுவாங்க, லவ் கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க. இங்கே சிரிக்கிற கதையெல்லாம் நான் சொல்லலை, கதையை நான் சிரிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா? அப்புறமா பார்த்தா ஏழரை மணிக்கு வந்து நிற்கிறாரு பைக்கில் டொயின்னு, வேனெல்லாம் நிற்கிது ரெடியாக, இவர் வந்து டொயின்னு வந்து நிற்கிறாரு. அப்போதான் உசுறு வந்துச்சு. அதுக்கப்புறம் குளிச்சு கிழிச்சிட்டு கல்யாணம் எங்கே, எங்கள் ஊர்லேருந்து சிக்கலில் கல்யாணம். அதுக்கப்புறம் குளிச்சு கிழிச்சிட்டு எல்லாரும் ரெடியாகி உட்காந்து, மாப்பிள்ளை காக்கி பேண்ட்டில் வந்தார். சாதாரணமாக எங்கேயோ போகிற மாதிரி வரணுன்னுட்டு. மாப்பிள்ளை வீட்டு சார்பாக ஒருத்தர் வரலை, மாப்பிள்ளை தவிர. வந்து அப்புறம் கோயிலுக்கு இங்கேயே அலங்காரம் பண்ணிட்டு போயிட்டோம். ஏற்கனவே டைம் ஆயிட்டு. அங்கே போய், ஐயோ மாப்பிள்ளை என் தங்கச்சியை எப்படியா கஷ்டப்படுத்தினேன், இரு உனக்கு வச்சுக்கிறேன், ஆமாண்ணா. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு கோயிலில் மேரேஜ் பண்ணி ஆல்பம் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். ஏன் இன்னொரு நாளைக்கு என்ன, இப்போ கூட காட்டுறேன். லவ் மேரேஜ் என்னதால யாருக்கும் டவுட்டு கூட வந்துடும். அப்போ வாங்கின வெட்டு தான் கழுத்துல இன்னும் இருக்கு பரிமாக்கு. அடப்பாவி, இது எங்கேயோ வைத்த வேணாம். அப்பப்ப அப்பப்ப அப்பப்ப. ம் எங்கப்பா என்ன பண்ணிட்டாரு, பயந்துட்டாரு. அதனால இங்க கல்யாணம் பண்ணல சாதாரணமா. எந்த கோயில்ல மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணலாமோ, எப்போ மாமியார் பேசுவாங்களா, ஆ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் பேசுவாங்க. ஏன் மாசமா இருக்கப்ப மாமியார் வந்துட்டாங்க. எங்கப்பா சும்மா விடலை, சிக்கல்ல தான் கல்யாணம் பண்ணணும், அங்கே தான் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுக்கலாம், வேற எங்கேயும் மேரேஜ் ரெஜிஸ்டர் கிடையாதுன்னு. ஆமாம் ஆமாம், நாகப்பட்டினம் சிக்கலில் போய் மேரேஜ் பண்ணோம். நான் ஒல்லியா வேறெல்லாம் இருக்கு. லாக்கரை ஓப்பன் பண்ணி காட்டு போயிருமா, அதில் ஒன்றும் இல்லைடா. கையெழுத்து போகிறாரா எங்கள் தலை தெரியுதா? இன்னும் நல்லா காட்டவா? இதில் இது காட்டுறேன்.
ஐயோ சவுண்ட் வரல, சாரி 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 சாரி. இது எங்கள் அண்ணன், இது என் தம்பி, இது என் தங்கச்சி வீட்டுக்காரு. இது இவர் தான் கவுன்சிலர். இவர் தலைமையில் கல்யாணம் நடந்துச்சு. இதோ தாலி கட்டுற நேரத்தில் இவருக்கு வேட்டி கட்ட சரியா தெரியலன்ட்டு தாலி கட்டும் போது ஐயரு மாப்பிள்ளை வேட்டியை போய் மாற்றி கட்டிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டாரு. நானு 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 ஒல்லியாக இருக்கேன். இவர் எவ்வளோ குண்டா இருக்காரு, இழைச்சி போயிட்டார். இங்கே பாரு மாப்பிள்ளை எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிறது. மாப்பிள்ளை கழுத்தில் போட்டிருக்க செயின் வந்து நான் சம்பாரித்து அவருக்கு எடுத்து கொடுத்தது. சீக்கிரம் கல்யாணம், அதான் சவுண்டு வரல. ஆமாம் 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 தாலியை கட்டியாச்சு, சவுண்டு வரல, தாலியை கட்டியாச்சு. என் மாமியார் கூட இந்த ஆல்பம் பார்க்க விரும்பலை. அப்போ கூட ரெஜிஸ்டர் எடுத்து போடலாமா போட வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போடுறாரு போல. அதுக்கப்புறம் போய் நாகப்பட்டினம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு அண்ணா. இவர் ஏதாவது வேலை பார்த்துருவாருன்னு காலையில் விழுந்துட்டார்.